ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் லாஸ்ட் வீடியோவில் வந்து சொல்லியிருந்தேன், வெயிட் செக் பண்ணதில் 51.5 சம்திங் அந்த மாதிரி இருக்குது. இது வந்துட்டு எப்படி லாஸ் ஆச்சு, வெயிட் வந்து எப்படி லாஸ் பண்ணுனேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, சிம்பிள் மெத்தடு தான். ஒன்றே ஒன்று என்னென்னா, சுகரை வந்து டோட்டலாக கட் பண்ணிட்டேன். இது வந்து லாஸ்ட் ஒரு 25 டேஸாக ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டு கண்ட்ரோல் பண்ணி ஒரு 1 kg வந்து கம்மிஞ்சிருக்கு. ஆக்சுவலாக 52 தான் இருந்துச்சு, 52.9 அந்த மாதிரி இருந்துச்சு. இது வந்து ஏன் அந்த மாதிரி எனக்கு இன்க்ரீஸ் ஆச்சு அப்படின்னா, தைராய்டு டேப்லெட் வந்து நான் ரொம்ப வருஷமாக எடுத்துகிட்ருக்கேன். ஸோ தைராய்டு ப்ராப்ளம் இருக்கிறதுனால இப்போ வந்துட்டு அதில் கொஞ்சம் சேஞ்சஸ் பண்ணியிருக்கேன் அந்த தைராய்டு டேப்லெட் எம்ஜியை. ஸோ டாக்டர் சொல்லி தான் நான் வந்து பண்ணேன். அது வந்துட்டு பண்ணதுனால வெயிட் வந்து மேபி இன்க்ரீஸ் ஆகலாம், அதனால் டயட் கண்ட்ரோல் பண்ணிக்கோங்கன்னு அட்வைஸ் பண்ணியிருந்தாங்க. ஸோ அதனால் வந்துட்டு நான் ஒரே ஒரு விஷயந்தான் பண்ணேன், எப்பவும் போல் சாப்பிட்றது தான். சுகரை மட்டும் கட் பண்ணிட்டேன். ஸோ அதனால் 52 kg வந்துட்டு ரொம்ப நாளாக வந்து குறையவே இல்லை. சரி, சுகரை வந்து கட் பண்ணுனாலும் இன்னும் எக்ஸசைஸ் எல்லாம், நெக் எக்ஸசைஸ் எல்லாமே கூட பண்ணிகிட்ருக்கேன். ஸோ இருந்தாலுமே வந்து குறையாது போல், நம்ம டேப்லெட்டை வந்து கம்மி பண்ணிட்டோம் அதனால் வந்து குறையாது போல் அப்படின்னு நினச்சிட்டு யோசனையாகவே இருந்தேன். பட் டக்குன்னு பார்க்குறப்போ 51.5 அந்த மாதிரி வந்து கம்மிஞ்சிருந்துச்சு. சரி ஓகே பரவாயில்ல அப்படின்ட்டு இதையே வந்து மெயின்டைன் பண்ணுறேன். பட் நான் சொல்கிறத நீங்கள் கண்டிப்பாக ஃபாலோ பண்ணாதீங்க. உங்கள் டாக்டர்கிட்ட கேட்டுட்டு அதுக்கப்புறம் தான் இந்த சுகர்லாம் வந்து டோட்டலாக அவாய்ட் பண்ணுறது அதெல்லாம் வந்துட்டு நீங்கள் கேட்டு அதுக்கப்புறம் ஃபாலோ பண்ணுங்கள். நீங்கள் யாரை கேட்டு எப்படி பண்ணாலும் கண்டிப்பாக சுகரை வந்து கட் பண்ணுறது அப்படிங்கிறது சாதாரண விஷயமே கிடையாது. நான் வந்து இது 6வது அட்டம்ப்ட்டுன்னு நினைக்கிறேன். கிட்டத்தட்ட 2 வருஷமாக நான் வந்து சுகரை வந்து கட் பண்ணி பண்ணி பார்க்குறேன். ஒரு வாரம் வந்து தம் கட்ட முடியுது, அதுக்கு மேலே கண்டிப்பாக முடியல. சுகர் சாப்பிட்ணுன்னு தோணுது, அது அப்படியே அப்படியே போயிடும், அவ்வளோதான். அதுக்கப்புறம் ஒரு மாதம் வரைக்கும் கண்ட்ரோல் பண்ணி இருந்து பார்த்தேன். ஸோ அப்போ கூட நல்லா டிஃப்ரென்ஸ் எல்லாம் இருந்துச்சு, நல்லா வெயிட் கம்மியாச்சு, எல்லாமே ரொம்ப நல்லா இருந்துச்சு, ஆக்டிவாகவும் இருந்துச்சு. ஸோ அந்த மாதிரி இருந்தது. அதுக்கப்புறம் கண்டிப்பாக என்னால் கண்டிப்பாக வெளியில் போனோம் அப்படின்னம்னா தான் அது வந்து லூஸ் ஆகிடுது. சுகரை வந்து கண்டிப்பாக சாப்பிட்ணுன்னு தோணுது, அது அப்படியே வீட்டில் வந்து அப்படியே கன்டினியூ ஆயிடுது. ஸோ மைண்டு செட் ஆகவே இல்லை, அதை பழக்கப்படுத்தவே முடியல. ஸோ இது வந்து இப்படியே பண்ணி பண்ணி ஒரு 5-6 டைம் ஆச்சு, என்னால் எதுவுமே முடியல. ஸோ இந்த டைம் வந்துட்டு இந்த டேப்லெட்டை குறைச்சதுனால வேறு வழி இல்லாமல் ஒரு இந்த டைம் அப்படியே பண்ணியிருக்கேன். சுகர் வந்து கட் பண்ணலான்ட்டு ஸ்டெப் எடுத்திருக்கேன். பட் அது இதை கண்டினியூ பண்ண முடியுமா என்னன்னு தெரியல.
பார்க்கலாம் எவ்வளோ நாளைக்கு இது ஃபாலோ பண்ணுவேன், பண்ண முடியாதா, இது வந்து கெஸ் பண்ணவே முடியல. ஏன்னா சுகருங்கிறது பேசிக் இது. ஸோ அதை வந்துட்டு விடணும் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம்தான். ஒரு சிலர் விடுவாங்க, பட் என்னை பொறுத்த வரைக்கும் அது ரொம்பவே கஷ்டம்தான். இந்த அட்டம்ப்ட்லேயாவது இது பண்ணுவேனா என்னன்னு தெரியல. அதுக்காக தான் வந்து ரொம்ப கண்ட்ரோல் பண்ணாமல் அப்பப்போ வந்து மைல்டாக சுகர் இருக்கிறத வந்து நான் வந்து சாப்பிட்டுக்குவேன். அதாவது எப்பாவது ஒரு டைம், ஒரு 10 டேஸ் ஒன்ஸ் வந்து ஒரே ஒரு டைம் மட்டும் கொஞ்சமாக ஒரு சாக்லேட்டோ அல்லது பிஸ்கெட்டோ, ஒரு ஹாஃப் பிஸ்கெட் அந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக வந்து சாப்பிட்டுக்குவேன். அப்படி இல்லைன்னா இந்த டேட்ஸு, அதுக்கப்புறமா ட்ரை கிரேப்ஸு இதெல்லாம் வந்து சாப்பிட்டுக்கிறது. இதுவுமே கொஞ்சம் கொஞ்சம் தான் சாப்பிடுவேன், ரொம்ப சாப்பிட மாட்டேன். ஸோ இந்த மாதிரி தான் நான் வந்து பிளான் பண்ணியிருக்கேன். ஏன்னா எதையுமே ரொம்ப கண்ட்ரோல் பண்ணக்கூடாது. அதனால தான் வந்து அப்படியே வெறுத்து போயிடுது. ஸோ அதுக்காக தான் இது. நான் லாஸ்ட்டு ஒரு ப்ரெக்னென்சி டைமில் மட்டும்தான் கொஞ்சம் 60 kg அந்த மாதிரி இருக்கும். டெலிவரி ஆனதுக்கு அப்புறம் 1 இயர் கூட இந்த வெயிட் வரலை. லாஸ்ட் ஒரு 10 இயர்ஸாகவே எக்ஸப்ட் ப்ரெக்னென்சி பீரியட், அதுக்கப்புறம் டெலிவரி ஆனதுக்கப்புறம் ஒரு வருஷம் 1.5 வருஷம் வரைக்கும் இந்த வெயிட் வந்து நார்மல் வெயிட்டை ரீச் பண்ணலை. அதுக்கு முன்னாடியிலேருந்து ஒரு 10 இயர்ஸ்லேருந்து 10 இயர்ஸ் அதுக்கு மேலேயே இருக்கும். ஒரு 13 வருஷமாகவே எனக்கு வந்து இதே அளவு தான் இருக்குது, 50 இல்லைன்னா 51. எங்கள் க்ளோஸ் ரிலேஷன், நம்ம கூட இருக்கிறவங்க, ஹஸ்பண்ட் அல்லது அக்கா தங்கச்சி யாரை கேட்டிங்கனாலும் சொல்லுவாங்க, நீ வெயிட்டே செக் பண்ண வேண்டியதில்லை, 51 தான் இருப்ப, இல்லைன்னா 50 இருப்ப, அவ்வளோதான் அப்படின்ட்டு. அதே மாதிரி தான் 50 இல்லைன்னா 51 இதுக்குள்ளே தான் இருப்பேன். இது எப்படி கான்ஸ்டண்ட்டாக இருக்குதுன்னு தெரில. மேபி தைராய்டு ப்ராப்ளம் இருக்கிறதுனால டேப்லெட் ரொட்டீனாக எடுத்துகிட்டு இருக்கிறதுனால அது அப்படியே மெயின்டைன் ஆகுதா என்னன்னு புரியல. ஆனால் இப்போல்லாம் நிறையா டயட்டெல்லாம் சொல்கிறாங்க, நிறைய வீடியோஸ் எல்லாம் பார்ப்போம், நிறையா சஜஸ்ட் பண்ணுவாங்க வெயிட் ரெடியூஸ் பண்ணுறதுக்கு. ஆனால் அது வந்து உங்களுக்கு சூட் ஆகுதா இல்லையான்னு கண்டிப்பாக பாருங்கள். நான் சொல்கிறதே வந்து ஃபாலோ பண்ணாதீங்க. உங்கள் டாக்டர்கிட்ட ப்ராப்பராக கேட்டுட்டு சுகரை வந்து டோட்டலாக அவாய்ட் பண்ணலாமா அப்படின்னு கேட்டுட்டு அதுக்கப்புறம் ஃபாலோ பண்ணுறது தான் நல்லது. ஸோ இது வந்து அப்பப்போ வந்து எனக்கு கொஞ்சம் பசியாக இருக்கும். ஏன்னா காலையில் வந்துட்டு சுகர் போட்டு காஃபி குடிக்காதனால அல்லது வேறு ஏதாவது பிஸ்கெட் அந்த மாதிரி சாப்பிடுவேன், அதுவும் வந்து சாப்பிடாதனால ஒரு 11 மணி ஆச்சுன்னா எல்லா வேலையும் வீட்டு வேலைகள்லாம் முடிச்சதுக்கப்புறம் கொஞ்சம் பசியாக இருக்கும். ஸோ அதனால் வந்துட்டு அப்பப்போ அந்த ஃப்ரூட்ஸு அல்லது சிப்ஸு இந்த மாதிரி என்ன இருக்குதோ அதை வந்து கொஞ்சம் அப்படியே லைட்டாக சாப்பிட்டுக்குவேன், இனிப்பு இல்லாதது. ஃப்ரூட்ஸ் எல்லாம் மாமூலாக இனிப்பு இருக்கும் தான், பட் ஃப்ரூட்டை விட எப்போவுமே அந்த ஃப்ரைட் ஐட்டமுக்கு தானே மைண்டு போகும். ஸோ அது கொஞ்சம் சாப்பிட்டோம்னா கொஞ்சம் திருப்தியாக இருக்கும்.
ஸோ அதனால் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அது சாப்பிடுவேன். அப்படி இல்லை அப்படின்னா பயிர் ஏதாவது வேக வச்சுருவேன். கண்டிப்பாக 11 மணிக்கு பசிக்கும், அதனால் அந்த டைமில் வேக வச்சு சாப்பிட்லாம் அப்படின்ட்டு இப்போ அதான் ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேன். இது வந்துட்டு இட்லி பொடி, ஒரு 3 டைப்பு இட்லி பொடி வந்து நான் வாங்கிட்டு வந்திருந்தேன். இது வந்து நார்மலாக நம்மளாம் செய்வோம் இல்லையா, அந்த மாதிரி கொஞ்சம் காரம் வந்து மீடியம் காரம் இருக்கிறது சொன்னாங்க. லோ கொஞ்சம் காரம் கம்மியாக இருக்கிற இட்லி பொடியும் இருக்குது. அப்புறம் கொஞ்சம் அதிகமான காரம் இருக்கிறது இருக்குது. நான் வந்து மீடியம் தான் வாங்கிட்டு வந்திருந்தேன். இது வந்து கர்நாடகா ஸ்டைலில் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், கொஞ்சம் இனிப்பு கலந்த மாதிரி இருக்கும். இது பார்க்குறீங்க இல்லையா, இது வந்து சட்னி பொடி, அதாவது பொட்டுக்கடலையில் செஞ்சது. இது ட்ராவல் பண்ணுறப்போ நம்ம எடுத்துகிட்டு போனோம்னா கொஞ்சம் சுடுதண்ணி வார்ம் வாட்டரை வச்சு மிக்ஸ் பண்ணிக்கிட்டோம்னா பொட்டுக்கடலை சட்னி ஆயிரும். அப்படியும் வச்சுக்கலாம். இல்லை தோசை மேலே இட்லியில் மினி இட்லி ஃப்ரை பண்ணுறப்போல்லாம் இதை தூவி கொடுத்துக்கலாம். தோசை மேலேயும் பொடி தோசைக்காகவும் இதை யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ 2 டைப்பு, ரெண்டுமே வந்து 80 ருபீஸ், ஒன்று 90 ருபீஸ்ன்னு நினைக்கிறேன். அப்புறம் மூணாவது ஒன்று ஸ்பெஷலாக இருக்குது பாருங்கள். இது என்ன அப்படின்னா பூண்டு இடிச்சதுன்னு சொன்னாங்க. இது வந்து இங்கே ரொம்ப ஃபேமஸ். அதாவது கடைகள் எல்லாம் மசால் தோசையெல்லாம் செய்வோம் இல்லையா, பூண்டு பொடி தோசை, அதுக்கெல்லாம் வந்துட்டு இதை வந்து ஸ்ப்ரெட் பண்ணி கொடுப்பாங்க. சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி திரி திரியாக தான் இடிச்சிருக்காங்க. கொஞ்சம் பச்சை பூண்டு வாசமும் வருது, பச்சை கருவேப்பிந்தழை வாசம் வருது, வெல்லம் போட்டிருக்காங்க, ஜீரகம் வந்து அப்பப்போ கடிப்படுது, அப்புறம் அந்த மிளகு இதெல்லாமே இருக்குது. வேறு என்னென்ன போட்டிருக்காங்கன்னு தெரியல. நல்லா பயங்கர வரமிளகாய் நிறைய போட்டு நல்லா காரசாரமாக இருக்குது. நல்லா திரி திரியாக இந்த பக்குவத்தில் வந்து இடிச்சிருக்காங்க. அந்த பூண்டோட வாசம் செம்மையாக இருக்குது. தோசைக்கெல்லாம் போட்டுக்கிட்டோம்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும்னு நினைக்கிறேன். இதுவும் கொஞ்சம் ரேட் ஜாஸ்தி தான், 120 ருபீஸ் சம்திங் ஏதோ சொன்னாங்க. ஸோ இந்த மூணுமே வாங்கி நான் ஸ்டாக் வந்து வச்சுக்கிட்டேன். பசங்களுக்கு வந்து ஸ்கூல் போகிறப்போ அவசரத்தில் தோசைக்கெல்லாம் வந்து மேலே போட்டு கொடுக்கறது, பொடி இட்லி பண்ணோம்னா அதை வந்து மிக்ஸ் பண்ணி போட்டு கொடுக்கறது. ஸோ அதுக்காக வந்து மூணுமே வாங்கி ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு ஃப்ளேவரில் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதை தான் வந்து சாப்பிட்டுட்டு இருந்தேன். டேஸ்ட் பண்ணி பார்த்தேன், மூணுமே நல்லா இருந்துச்சு. முக்கியமாக வந்துட்டு அந்த பூண்டு இடித்தது வந்து செம்மையான காரம், தொண்டை வரைக்கும் நல்லா சுருன்னு ஏறுது, அவ்வளோ சூப்பராக இருக்குது. இந்த பனிக்காலத்துக்கு அது வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த பனிக்காலத்தில் கண்டிப்பாக வந்து நம்ம த்ரோட்டும் ஸ்கின்னையும் வந்து பார்த்துக்கிறது ரொம்ப நல்லது. எவ்வளோ மாய்ச்சரைஸ் பண்ணினாலும் கண்டிப்பாக அதை ஃபேஸ் வாஷ் பண்ணதுக்கப்புறம் ஸ்கின் ட்ரையாக தான் இருக்கும். இருந்தாலும் வெளியில் போகிறப்ப நம்ம மாய்ச்சரைஸ் போட்டுட்டு போகிறது ரொம்ப நல்லதுன்னு நினைக்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thank you. இந்த வீடியோ பிடிச்சதா சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.